நேர்களுக்கு வணக்கம். காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். முடிவுக்கு வரும் காசா போர் இஸ்ரேல் வெளியிட்ட அறிவிப்பு. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனால் முன்னெடுக்கப்பட்டு வரும் காசா போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு கட்டமைப்பை இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டதாக பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் உதவியாளர் உறுதிப்படுத்தினார். நெதன்யாகுவின் தலைமை வெளியுறவுக் கொள்கை ஆலோசகர் ஆஃபி ஃபால்க் பிடனின் திட்டம் நாங்கள் ஒப்புக்கொண்ட ஒப்பந்தம், இது ஒரு நல்ல ஒப்பந்தம் அல்ல, ஆனால் பணைய கைதிகள் அனைவரையும் விடுவிக்க நாங்கள் விரும்புகிறோம் என்று கூறியுள்ளார். தெற்கு ஜெர்மனி வெள்ளத்தில் மீட்பு பணியாளர் உயிரிழப்பு. கனமழைக்கு பிறகு தெற்கு ஜெர்மனியில் பெரும் வெள்ளத்தில் சிக்கிய மக்களை மீட்கும் முயற்சியில் தீயணைப்பு வீரர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நான்கு தீயணைப்பு வீரர்களை ஏற்றிச் சென்ற மீட்பு படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளாக்கியுள்ளது. அவரது உடல் நேற்று அதிகாலை மீட்கப்பட்டது. பல இடங்களில் வெள்ளத்தின் விளைவுகளுடன் போராடும் மீட்பு பணியாளர்கள் மற்றும் உதவியாளர்களுக்கு எங்கள் நன்றி மற்றும் மரியாதைக்கு நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம் என்றும் அதிபர் ஒலாஃப் ஸ்கோல்ஸ் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் ராணுவ தளம் மீது உக்ரைன் அதிரடி தாக்குதல். பெல்கோரெட்டில் உள்ளூர் அதிகாரி ஒருவர் சில வெடிமருந்துகள் வெடித்ததில் உயிரிழந்துள்ளார். அதே நேரத்தில் தெற்கு ரஷ்ய பிராந்தியத்தின் உக்ரைனிய செல் தாக்குதலில் ஆறு பேர் காயமடைந்தார்கள் என்று பெல்கோரெட்டின் கவர்னர் தெரிவித்துள்ளார். பெல்கோரெட் பகுதி உக்ரைனின் கார்கிவ் பகுதிக்கு அருகில் உள்ளது. அங்கு ரஷ்ய படைகள் மே மாதம் புதிய தாக்குதலை தொடங்கின. ரஷ்ய தாக்குதலுக்கு பதிலடியாக ரஷ்யாவில் உள்ள இராணுவ இலக்குகளை மட்டுமே தாக்குவதாகவும் உக்ரைன் தெரிவித்துள்ளது. அமைதி உச்சி மாநாட்டுக்கு செல்லும் மற்ற நாடுகளை சீனா தடுக்கிறது, ஜெலன்ஸ்கி குற்றச்சாட்டு. சுவிட்சர்லாந்தில் நடைபெறும் அமைதி உச்சி மாநாட்டில் பங்கேற்பதிலிருந்து மற்ற நாடுகளை சீனா தடுக்கிறது என்று வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார். சிங்கப்பூரில் நடைபெற்ற ஆசியாவின் மிகப்பெரிய பாதுகாப்பு மாநாட்டில் சங்ரிலா உரையாடலில் பேசிய உக்ரைனிய அதிபர் ஆசிய பசிபிக் நாடுகளிடையே ஆதரவை திரட்ட முயன்றார். உலகம் நெகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும், அது வலுவாக இருக்க வேண்டும், ரஷ்யாவுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார். மேலும் சுவிஸ் கூட்டத்தில் பங்கேற்குமாறு அவர் வலியுறுத்தியுள்ளார். பிரித்தானியாவில் நடைமுறைக்கு வரும் புதிய சட்டம். பிரித்தானியாவில் பெட்ரோல் மற்றும் டீசல் ஓட்டுநர்கள் புதிய குறைந்த உமிழ்வு மண்டலம் குறித்து எச்சரிக்கப்படுகின்றனர். குறைந்த உமிழ்வு மண்டலத்துக்குள் நுழையும் வாகனங்கள் மாசுபாட்டின் விகிதத்தை குறைக்கும் முயற்சியில் அரசாங்கத்தால் கோடிட்டு காட்டப்பட்டுள்ள உமிழ்வு தரநிலைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. அதன்படி டாண்டி நகர மையத்தில் உள்ள சார்ஜிங் பகுதிக்குள் இணங்காத வாகனங்களின் உரிமையாளர்கள் அறுபது பவுண்ட்ஸ் நிலையான அபராதம் விதிக்கப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காணாமல் போன பிரிட்டிஷ் காக்க சுவிஸ் ஏரியில் சடலமாக மீட்பு. சுவிட்சர்லாந்தின் காக்கிங் செய்யும் போது காணாமல் போன பிரித்தானிய நபர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக சுவிஸ் போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். இருபத்தொன்பது வயதான பென் ஆர்டன் மே பதினாறு அன்று காணாமல் போயிருந்தார். அவசர சேவையினை தொடர்பு கொண்ட ஒரு மாலுமியால் அவரது சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் இத்தாலிய எல்லையினை கடக்கும் மேஹியோ ஏரியில் அவரது உடல் மீட்கப்பட்டுள்ளது. பிரான்சின் வரலாற்று சிறப்புமிக்க பகுதியினை வெறுக்கும் மக்கள். ஒரு காலத்தில் உலகின் மிக அழகான பகுதியாக அறியப்பட்ட பிரான்சின் சாம்ஸ் எலிசிஸ் அவென்யூ பொதுவாக இன்று உள்ளூர் மக்களினால் புறக்கணிக்கப்படுகிறது. இந்த அவென்யூ மிகவும் சத்தமாகவும் மாசுபாடானதாகவும் பாதுகாப்பற்றதாகவும் கருதப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக பாரிஸ் வாசிகள் இங்கு உலாவர விரும்புவதில்லை என்று சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் காலை நேரத்திற்கான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் மதிய நேர செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.